வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Thamarai samayal சேனலில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் கோயிலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சுவாமிமலையிலேருந்து திருவையாறு போகிற வழியில் ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் பார்த்திங்கன்னா இந்த விநாயகர் கோயில் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு விநாயகர் ஒரே இடத்துலையே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ரொம்ப அமைதியாக, ரொம்ப ஒரு காத்தோட்டமாக, ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு இந்த விநாயகரை வந்து நம்ம தரிசனம் பண்ணும்போது. உங்களுக்கும் நேரம் கிடைக்கும் போது நீங்கள் இந்த பாதையில் செல்லும் போது இந்த விநாயகரை வந்து வணங்குங்க. இந்த விநாயகர் அருளை வந்து முழுமையாக எல்லோரும் பெறணும். ரொம்ப ஒரு அமைதியாக அந்த இடத்த சுற்றியுமே ஒரு காத்தோட்டமாக மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. எல்லோரும் இந்த விநாயகரை வணங்கிட்டு ஒரு தடவை வாங்க. வாழ்க்கையில் எல்லா செல்வமும் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம Thamarai samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதேமாரி ஆன்மீகமான கோவிலை பற்றியும் உங்களுக்கு இதுக்கப்புறமேல் நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுறதுக்கு நிறையா இருக்கிறோம். இடையிடையே நாங்கள் வந்து சமையல் சேர்த்து உங்களுக்கு அனுப்புவோம். பாருங்கள். Bye friends. நம்ம வந்து எந்த ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதுனாலும் விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு தான் வந்து ஆரம்பிப்போம். அந்த விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு ஆரம்பித்தோம்னா அந்த காரியங்கள் வந்து தடையில்லாமல் ஒரு நல்ல முறையில் முடியும் நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள். அதனால் எல்லா ஒவ்வொரு விநாயகர் கோயிலுக்கும் நம்ம போய் ஒவ்வொரு விநாயகர்கிட்டையும் தனித்தனி வழிபாடு பண்ணுறதுக்கு இந்த விநாயகர் கோயிலுக்கு வந்தீங்கன்னா எல்லா விநாயகரையும் ஒரே இடத்துலையே நம்ம வந்து வழிபாடு பண்ணலாம். உச்சிஷ்ட விநாயகர் இருக்கார், செல்வ கணபதி விநாயகர் இருக்கார், மங்கள விநாயகர் இருக்கார். எல்லா விநாயகருமே ஒரே இடத்துல இருக்காங்க. நம்ம முதல் முறை கடவுளை வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து தரிசனம் பண்ணுங்கள். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது எல்லா செல்வத்தையும் நீங்கள் வந்து அடையணுன்ட்டு விநாயகர் பெருமான்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் நேரில் ஒரு தடவை போய் விநாயகரை வணங்கி எல்லா செல்வமும் பெறணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி.